ஹாய், ஹலோ, வணக்கம். உங்க லக்ஸாஸ் ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன நம்ம சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம் பாக்குறீங்களா? அந்த சாரீஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் இயர் கடையோட ஆனிவர்சரி வருதுங்க. அந்த செலிப்ரேஷனுக்கு நிறைய கிவ்அவேஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. எல்லா சாரீஸ்க்குமே ஆஃபருங்க. மேக்ஸிமம் 20ல இருந்து 50% வரைக்கும் ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ். சில்வர் காயின்ஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஜூட் பேக்ஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடையில எடுக்கிற எல்லா சாரீஸ்க்குமே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் போக கிஃப்ட்ஸும் இருக்குங்க. நீங்க நம்ம கடைக்கு வரணுமா? துடியலூர்ல வடமதுரையில தாங்க இருக்கு. கண்டிப்பா நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல கண்டிப்பா நம்மள ஃபாலோ பண்ணுங்க. நிறைய கிவ்அவேஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. பார்க்கலாமா? நம்ம ரெண்டு சாரி 1000 ரூபாய்க்கு தரோங்க. அது எவ்வளவு சாஃப்டா இருக்க சாரி பாருங்களேன். ஃபங்க்ஷனுக்கு கட்டலாம். நீங்க ஒரு சும்மா ஒரு கோயிலுக்கு போறீங்களா கட்டலாம். சிம்பிள் அண்ட் எலிகன்ட் லுக்ல இருக்குங்க. எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. இவ்வளவு அழகான சாரி. ரெண்டு சாரி, எந்த சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த ரெண்டு சாரி எடுத்தா வெறும் 1000 ரூபாய் தாங்க. 1000 ஒன்லிங்க, ஒன்லி 1000. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தீபாவளிக்காக நம்ம கொடுக்குற ஆஃபர். நம்ம தீபாவளி ஆஃபர்ஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அழகான கலர் இல்லையா? செம்மையா இருக்குல்ல? பட்டு சாரி மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு, அப்படியே சாஃப்ட் சில்க் மாதிரியும் இருக்கும்.